அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. TNSET exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றின ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் தான் இன்றைக்கி வெளியே வந்திருக்கு, பேப்பரில் வந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த TNSET எக்ஸாமை ஆன்லைனில் நடத்துறதுக்கு அவுட் சோர்சிங் முறையில் ஒரு கம்பெனி கிட்ட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. பட் அவங்க வந்து அந்த தொழில்நுட்ப கோளாறுலாம் சரியாக சரி செய்யாதால் அந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிவிட்டு வேறு நிறுவனத்துக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த செட் தேர்வு நடத்த ஒப்பந்தமான தனியார் நிறுவனம் மாற்றம். என்ன ரீசனுக்காக மாற்றம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தெரியும், TNSET exam வந்து கால்ஃபர் பண்ணி அதுக்கான எக்ஸாம் டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ஹால் டிக்கெட்டை வெளியிட்டாங்க. எக்ஸாமுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து அந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை கேன்சல் பண்ணலை, எக்ஸாம் டேட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அந்த போஸ்ட்போன் பண்ண டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் நடத்துகிறா அப்படின்னு பார்த்தாக்கா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட்டுக்கு ஏழு எட்டு அந்த ரெண்டு நாளில் வந்து நடத்துறதா இருந்துச்சு. அப்போ அந்த ரெண்டு நாள் நடத்துறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறு தேர்வு மையங்களை தயார் நிலையில் வச்சுருந்தாங்க. பட் அந்த தேர்வு மையத்தில் தயார் நிலையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து செட் தேர்வு வந்து அந்த கம்ப்யூட்டரில் அடாப்ட் பண்ணுறதுக்கான அந்த நிறுவனத்தை கொடுத்துற அந்த பணியை வந்து முழுமையாக செய்து முடிக்கலை. அதில் வந்து நிறைய தொழில்நுட்ப கோளாறு இருந்துச்சு அந்த அவுட் சோர்சிங் முறையில் கொடுத்த அந்த கம்பெனியில். அப்போ கடைசியில் அவங்க விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அவுட் சோர்சிங் முறையில் கொடுத்த அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் ஃபஸ்ட் டைமு வந்து அந்த ஆன்லைன் எக்ஸாம் நடத்துறதுக்கான அந்த ஒப்பந்தத்தை வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி எதுவும் நடத்தின எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இல்லை. அதனால் வந்து இந்த தேர்வு வந்து அவங்களால சரியாக கண்டக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து அந்த அவுட் சோர்சிங் முறையில் கொடுத்த அந்த ஒப்பந்த நிறுவனத்தை வந்து ரத்து பண்ணிவிட்டு வேறு நிறுவனத்தோட வந்து ஒரு ஒப்பந்தம் போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த ப்ரெஸ் நியூஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களால ஏன்னா எதனால் அந்த தொழில்நுட்ப கோளாறு வந்துச்சு, ஏன் சரி செய்ய முடியல அப்படின்னு அவங்கள்ட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த விளக்கம் கேட்டால் நமக்கு வேறு சிறு நிறுவனத்துக்கிட்ட இப்போ கொடுத்து உடனடியாக அவங்க பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இப்போ முக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த செட் எக்ஸாம் ஆன்லைன் முறையில் நடக்க போகுது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் அவுட் சோர்சிங் முறையில் கொடுத்ததால் அதுக்கான ஆயத்த பணிகளை வந்து நடத்திட்டுருக்காங்க அப்படின்னு இந்த நியூஸில் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த தினகரன் பேப்பரில் வந்திருக்கு. அதை பார்க்காம அதை பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட அது அந்த ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறமா வந்து அதுக்கான எக்ஸாம் பற்றின டேட் வந்து வெளியாகுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவுட் சோர்சிங் அடிப்படையில் தேர்வு நடத்தும் நிறுவனம் இறுதியானவுடன் தேர்வு தேதி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவித்தன. அதாவது அவுட் சோர்சிங் அடிப்படையில் தேர்வு நடத்தும் நிறுவனம் இல்லை, அந்த நிறுவனத்தை இன்னும் அவங்க செலக்ட் பண்ணலை. ஆல்ரெடி செலக்ட் பண்ணதை ஒப்பந்தத்தை ரத்து பண்ண போகிறாங்க. புதுசாக ஒரு எந்த நிறுவனத்தை கொடுக்க போகிறாங்களோ என்ன செலக்ட் பண்ணலை, பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா இதுக்கான எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கொஷின் பேப்பர் எல்லாமே தயார் நிலையில் இருக்குன்னு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? கொஷின் பேப்பர் எல்லாமே தயார் நிலையில் தான் இருக்குது. அதுவும் இங்கே ஒரு இடத்த சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
சரிங்களா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஎன் செட்டை பற்றின இன்றைக்கான அந்த ஃப்ளாஷ் நியூஸு. சரி, இப்போ இப்போ எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒன்று ஒரு இருபது நாள் கழிச்சு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. மேபி ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கில் வரலாம் எக்ஸாம். அதுக்கு முன்னாடி வரதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா இவங்க வந்து அந்த ஒப்பந்தம் போட்டு அதுக்கப்புறம் அவங்க அடாப்ட் ஆகி எல்லா சிஸ்டம்லேயும் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எக்ஸாம் சென்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாளாக நமக்கு டைம் இருக்கும். ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கில் ஃபஸ்ட்டு வீக்கெண்டில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நல்லா டைம் இருக்குது, நல்லா படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.